மானர் பொண்டாட்டி உன் விட இய ஆளு தான் தெரமசாலி இதா வெச்சு சொல்றேன் இய ஆளு காட்டை சுத்துவான் சூப்பர் டி இய வீட்டை சுத்துவான் சரியான போட்டி இய ஆளு மரத்துல நின்னு என்ன பாப்பான் லவ் யூ டி இய ஆளு நின்னு வேற பொன்ன பாப்பான் இய ஆளு காலால மண்ண கிளறுவான் வாவ் இய ஆளு கையால சோத்தை கிளறுவான் இய ஆளு காலையில கொக்கற கோணு கூவும் சூப்பர் சலாம் இய ஆளு காலையிலே குக்கரேங்கன்னு தேடுவான்